கனேடிய அரசினுடைய சிக்கன நடவடிக்கைகள் மற்றும் செயற்பாட்டு அழுத்தங்களின் காரணமாக சிஆர்ஏ எனப்படுகின்ற கனேடியன் ரெவென்யூ ஏஜென்சியானது பெரும் நெருக்கடிகளை, நிதி ரீதியான சவால்களை எதிர்கொண்டிருக்கின்றது என்று தெரிவித்திருக்கின்றது. மேலதிகமாக நாடு முழுவதும் தன்னுடைய பல்வேறு கிளைகளில் பணியாற்றி வந்த இருநூற்றி எண்பது நிரந்தர ஊழியர்களை அந்த அரச நிறுவனமானது பணி நீக்கம் செய்திருக்கின்றது. இது தற்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வரி விதிப்பு ஊழியர்கள் சங்கம், அதாவது Union of Taxation Employees U T E எனப்படுகின்ற அந்த சங்கம் தன்னுடைய கடும் எதிர்ப்புகளை தற்போது இந்த நடவடிக்கைக்கு எதிராக தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இலையுதிர் காலத்திலிருந்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வேலை நீக்கங்கள் பல பகுதிகளிலே பல சுற்றுக்களிலே செய்யப்பட்டிருப்பதாக அந்த சங்கம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த சிக்கன நடவடிக்கைகளானது பல்வேறு கனேடிய அரசு நிறுவனங்களிலே அமுல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஏற்கனவே கனடா போஸ்ட் ஒரு பணி நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கின்ற நிலையிலே இந்த அரச ஊழியர் சங்கமும் இதே போன்ற ஒரு செயற்பாட்டில் ஈடுபடுமா என்கின்ற ஒரு கேள்வி நிச்சயமாக எழலாம். ஆனால் இந்த சங்கத்தை பொறுத்தவரையிலே அவர்கள் அப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒருவேளை அப்படி ஈடுபட்டால் நிச்சயமாக அவர்களுடைய வேலைகள் பறிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஆனால் கனடா போஸ்டை பொறுத்தவரையிலே அந்த கனடா போஸ்டினுடைய ஊழியர்கள் வேலை நிறுத்தத்திலே ஈடுபட்டால் அது மிகப்பெரிய நெருக்கடியை உடனடியாக ஏற்படுத்தும், பல்வேறு துறைகளுக்கும் ஏற்படுத்தும். ஆகவே அந்த இடத்திலே பேரம் பேசும் பவர் எனப்படுவது பார்த்தமாக இருந்தால் கனடியன் போஸ்டினுடைய அந்த ஊழியர் தொழிற்சங்கத்திற்கு தாராளமாக இருக்கின்றது. ஆனால் இங்கே வரி விதிப்பு ஊழியர் சங்கத்திற்கு அந்த பேரம் பேசும் பவர் கிடையாது. ஏனென்றால் இப்போ ஒரு சின்ன விடயம்தான், அதாவது கனடா போஸ்டை பொறுத்தவரையிலே ஊழியர்களை வேலையை விட்டு நீக்க வேண்டும் என்கின்ற நோக்கம் கனடா போஸ்டிற்கு கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு அதிகமாக ஊழியர்கள் குறைந்த ஊதியத்திலே தேவைப்படுகிறார்கள். ஆனால் இங்கே இந்த அரச நிறுவனத்தை பொறுத்தவரையிலே ஏற்கனவே மிகை ஊழியர்கள் அங்கே இருக்கின்றார்கள். ஆகவே போதுமான அளவிற்கு வேலை நீக்கங்களை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கின்ற போது இவர்கள் வேலை நிறுத்தத்திலே ஈடுபட்டால் தண்டனை அடிப்படையிலே இவர்களுடைய வேலைகள் பறிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்ற அடிப்படையிலே இந்த கண்டன அறிக்கைகளை மட்டும் விடுத்துவிட்டு இவர்கள் அமைதியாக இருப்பார்கள் என்பதுதான் பலரும் கருதுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இருந்த போதிலும் இந்த தொழிற்சங்கத்தை பொறுத்தவரையிலே இவர்கள் அந்த சட்டப்படி வேலை செய்தல் போன்ற சில நிலைப்பாடுகளை எடுக்க முடியும். அதாவது சரியாக வேலைக்கு வர வேண்டிய நேரத்திற்கு வந்து மிக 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 மெதுவாக ஆறுதலாக வேலைகளை செய்வது, அதாவது போதுமான ப்ரொடக்டிவிட்டி இல்லாமல் அந்த வேலைகளை செய்வது. ஒரு பத்து ஃபைலை பார்க்கிறதுக்கு ஒரு மணி நேரம் எடுக்கிறது என்று சொன்னால் ஒரு மணி நேரத்தில் ஒரு ஃபைலை பார்ப்பது, இப்படியான வேலைகள், அதாவது இந்த சட்டப்படி வேலை செய்தல் என்கின்ற ஒரு விடயம். இப்படியான சில வேலைகளை இந்த சங்கம் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு தவிர்த்து ஏனைய நடவடிக்கைகளை மேற்கொள்வார்களாக இருந்தால் அது நிச்சயமாக அவர்களுடைய, அதாவது தற்போது வேலையில் இருப்பவர்களுடைய வேலை வாய்ப்பை நிச்சயம் கேள்விக்குறிக்கு உள்ளாக்கும். ஆனால் இது அந்த தொழிலாளர்களினுடைய உரிமையை பறிக்கின்ற ஒரு செயல் என்பதும் மறுக்க முடியாத ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நேயர்களே. அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.